Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காப்பர் சாப் டீலிங்க. காப்பர் சாப் டீல வந்து pastel lavender colour fast movement sarees. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்கு. இந்த சேரீ மட்டும் இல்லாம இதுல 40 கலர் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஒவ்வொரு கலர்லயுமே வந்து யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க எடுத்துக்கலாம். இது நம்மளோட own manufacturing sarees. Saree open பண்ணி வீடியோ காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட காதி காட்டன், மல்மல் காட்டன் இந்த மாதிரி எல்லா சாரீஸுமே வந்துட்டு ஆஃபர் பிரைஸ்ல கஸ்டமருக்காக நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டுங்க. சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்ப சேரீல டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துரும், இன்னொரு சைடு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துரும். இது வந்து சேரீயோட முந்தி பல்லு டிசைன் கிராண்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ஸ்ல வந்துரும் உங்களுக்கு. சேரீயோட பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற டிசைன்ல வந்துரும். இது சேரீயோட பிளவுஸ் டிசைன். சேரீயோட உடல் டிசைன் இது. சேரீயோட உடல் டிசைன் வந்து வேற. இது வந்து சேரீயோட உடல் டிசைன். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்கு. நீங்க ஒரு சேரீனாலும் எடுத்துக்கலாம், யூனிஃபார்ம் செட் சாரீஸ்னாலும் எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே சொன்னீங்கன்னா நாங்க கஸ்டமைஸ் பண்ணி தரோங்க. டைம் கொடுத்தா போதும். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். எல்லாமே ரெடி ஹேண்ட் ஸ்டாக்ல இருக்குங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வித் பிரைஸோட வரும். அதில் போடுற சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நீங்க எடுத்துக்கலாம். Thank you. வீடியோவுக்காக கொஞ்சம் கலர் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். இன்னும் நிறைய கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் வரும். அதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க எந்த சேரீ வேணுமோ எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட காட்டன் சாரீஸும் எல்லாமே அவைலபிள் இருக்கு, மல்டிபிள் அவைலபிள் இருக்கு. சவுத் மிக்ஸ் காட்டன் இருக்கு, மல்மல் காட்டன் இருக்கு, காதி காட்டன் சாரீஸ் இருக்கு. எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கஸ்டமருக்காக கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சிங்கிள் சேரீ கூட வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம்.